அனைவருக்கும் வணக்கம். ஆபாச வீடியோ பார்த்து வெறியேறி தங்கையை பலாத்காரம் செய்த சிறுவனை, அதாவது மகனை காப்பாற்ற தாயும் உடந்தையாக ஆடிய நாடகம், உண்மையை தெரிந்து அலறிய ஊர் மக்கள். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேச மாநிலம் ரோவா மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த சம்பவம் தான் இது. ஒரு ஊரில் ஒன்பது வயதான ஒரு சிறுமி வந்து சடலமாக கிடந்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து ஊரே வந்து அலறி இருக்கு. இந்த தகவல் கிடைத்ததுமே வந்து சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்திருக்காங்க. அப்படி வந்த போலீசார்கிட்ட அந்த ஒன்பது வயது சிறுமியின் தாயார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஷப்பூச்சி கடித்து என்னுடைய மகள் வந்து பரிதாபமாக இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியுடைய தாய் வந்து கண்ணீர் மல்க போலீசார்கிட்ட கதறி அழுதுருக்காங்க. அதே சமயத்தில் சிறுமியுடைய பதினேழு மற்றும் பதினெட்டு வயது சகோதரிகளும் இதையே தான் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. தன்னுடைய தாய் முன்வைத்தது போல என்னுடைய தங்கையை வந்து பூச்சி கடிச்சு இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியுடைய அக்காவான பதினேழு மற்றும் பதினெட்டு வயது சிறுமிகளும் அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாயார்கிட்டையும் அந்த இரண்டு அக்கா கிட்டையும் வந்து போலீஸார் வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்படி வந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா மூணு பேருமே முன்னுக்கு பின் முரணாக சொல்லியிருக்காங்க. அதில் மூவர் அதில் வந்து இரண்டு த அக்காக்களும், அதாவது பதினேழு மற்றும் பதினெட்டு வயது சிறுமிகள் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அம்மா சொல்லி தான் எங்களுக்கே தெரியும், தங்கைக்கு வந்து பூச்சி கடிச்சு விஷப்பூச்சி கடிச்சு தங்கச்சி இறந்து போயிட்டா அப்படிங்கிறத அம்மா சொல்லி தான் எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்களும் வந்து தங்கச்சி இப்படி பூச்சி கடிச்சு செத்து போயிட்டாலே அப்படின்னு சொல்லி அழுதோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தாயார்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய மூத்த மகள் சொல்லி தான் எனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்னதால் போலீஸாருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. உடனே போலீஸார் வந்து ப பல போராட்டங்கள் நடத்தி அந்த சிறுமியுடைய உடலை வந்து உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே தான் வந்து போலீஸாருக்கே பேரதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அந்த சிறுமியை வந்து பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் வந்து போலீஸார்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சிறுமி வந்து பூச்சி கடிச்சு சாகலை, இந்த சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க, கழுத்தை நெரித்து கொன்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உடற்கூறு ஆய்வுகள் முடிவு வந்து வெளியே வந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த போலீசாருடைய தலையில பேரிடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. உடனே விசாரணையை போலீசார் வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. போலீசார் வந்து இந்த பிரேத இந்த பெண்ணை வந்து யார் பாலியல் வன்கொடுமை செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான விசாரணையில் ஈடுபட்ட போலீசாருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதாவது அந்த சிறுமியோடைய அண்ணனான பதிமூணு வயது சிறுவனால தான் இந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதே போலீசாரோட விசாரணை தெரிய வந்திருக்கு. அதாவது அந்த பதிமூணு வயதில் இருக்கக்கூடிய அந்த சிறுவனுக்குன்னு தனியாக வந்து ஒரு செல்ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்க வீட்டில். அந்த செல்ஃபோனில் அந்த பையன் வந்து எந்நேரமும் வந்து கையில் வச்சுக்கிட்டேயும் நைட் நேரத்தில் வந்து தனியே சென்று ஆபாச படங்கள் பார்ப்பதையே வந்து வாடிக்கையாக வச்சுருக்கான்.
இவனுடைய இந்த வக்கரத்துக்கு, இவன் வந்து இந்த மாதிரி பாலியல் வக்கரத்துக்கு அடிமையாகி தறிகட்டு போன அந்த சிறுவனுடைய பார்வையில் சம்பவத்தன்று அதனுடைய வீட்டில் வந்து அவருடைய தங்கை, ஒன்பது வயது தங்கை வந்து தனியில் இருந்திருக்காங்க. அப்போ வீட்டில் வந்து அம்மாவோ அக்காவோ யாருமே இல்லை. அந்த சமயத்தில் தன்னுடைய தங்கை மீதே தன்னுடைய கொடூரத்தை வந்து அரங்கியிருக்கான். இதனால் அதிர்ச்சி அடைந்த தங்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணங்கிட்ட வந்து நீ என்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்ட, நான் அம்மா வரட்டும், இந்த விஷயத்தை நான் வந்து அம்மா கிட்ட சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது வயது தங்கையை வந்து பதிமூணு வயது அண்ணன்கிட்ட வந்து சொல்லியிருக்கான். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பதிமூணு வயது சிறுவன் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து தங்கச்சி சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியுடைய கழுத்தை நெரித்து கொலை செஞ்சிருக்கான். இதனை அறிந்த அவருடைய தாய் வந்து மகனை வந்து நம்ம எப்படியா காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய மூத்த மகள்களான பதினேழு மற்றும் பதினெட்டு வயது சிறுமிகள்கிட்ட தங்கச்சி வந்து பூச்சி கடிச்சு செத்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லி இந்த நாடகத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இதை சேர்ந்து இளைய மகனை வந்து பூச்சி கடிச்சது அப்படிங்கிற மாதிரி இருந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தியது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த சிறுமிக்கு நேர்ந்த இந்த சம்பவமும் இதன் பின்னணியில் அவருடைய தாயார் நிகழ்த்திய இந்த நாடகமும் மனதை தற்போது ரணமாக்கியிருக்கு. சிறுவனை கைது செய்திருக்க போலீசார் அவருடைய தாய் மற்றும் சகோதரிகளையும் பிடித்து தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.